கள்ளக்குவார்ப்பை தொல்லை புலார்ப்பை துள்ளிக்கு நார்க எவுகோப்ப கள்வைத்து தோற்பை பொல்லுற்று கார்ப்பை கொள்ளை துரார்ப்பை பசுபாச அள்ளற்பை மார்பை நெல்லற்பை சீப்பை வெள்ளிட்டு சாப்பி சிதமீரல் அள்ளச்சுவாக்கள் சல்லிட்டிழாப்பல் கொல்லப்படாக்கை தவிர்வேனோ. தெள்ளத்தி சேர்ப்ப வெள்ளத்தி மார்க்கும் வெள்ளுத்தி மார்க்கும் மருகோனே சில்லிட்டு காட்டில் உள்ள கிரார்கொள் புள்ளத்து மார்க்கும் வருவோனே. வள்ளீசன் மார்க்கும் வில்லைக்கு நோக்கு வள்ளைக்குள்ளேற்றும் இளையோனே வள்ளிக்குழாது வள்ளிக்கள் காத்து வள்ளிக்கு வாய்து பெருமாளே. வள்ளிக்குழாத்து வள்ளிக்கள் காத்து வள்ளிக்கு வாய்த்து பெருமாளே. முருகா முருகா.